சொல்லுங்க.
படம் எப்படி சார் இருக்கு?
சார் படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். தயவு செஞ்சு நான் ஆடியன்ஸ்க்கு சொல்றேன், அது ஒண்ணே ஒன்று தான். தயவு செஞ்சு அந்த ரிவ்யூவை நம்பி போகாதீங்க. வந்து படத்தை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நல்லா இருக்குன்னு பண்ணுங்க, பிடிக்கலன்னா இது பண்ணுங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. போட்டு அடிக்கிறானுங்க, போட்டு தலை பிளான் பண்ணி அதை நமக்கு தெரியாது சார்.
பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்தது.
அதுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் சார்.
இல்லை, நாலு பேர் பேசிட்டு பண்ற மாதிரி.
அந்த மாதிரி தான் சார் இருக்கு. ஒரு 7 பேர் வராங்க சார். ஒரு 2 பேருக்கு படம் பிடிக்காம அவங்களுக்கு வந்து நீங்க என்னதான் தடபுடலா விருந்து வச்சாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அந்த 2 பேரோட ரிவ்யூ மட்டும் தான் பாக்குறாங்க. அதை தாண்டி ஒரு 5 பேர் இருக்காங்க சார். ஒரு 70 வயசுல ஒருத்தர் நடிக்கிறாரு, அவர்கிட்ட வந்துட்டு நீ வந்துட்டு டான்ஸ் ஆடு அதெல்லாம் இல்லை சார். அவர் ஸ்டைல் பண்ணிட்டு போறாரு. நல்ல படம் சார், கண்டிப்பா பாருங்க. யாருமே இந்த தயவு செஞ்சு அந்த ரிவ்யூவை நம்பி போகாதீங்க, வந்து படத்தை பாருங்க.
இல்லை சார், நெகட்டிவாக போட்டால் அது கொஞ்சம் பார்க்கறது நிறைய பேர் இருப்பாங்க, அதனால கூட எடுக்கிறவங்க.
மேபி அதனால கூட இருக்கலாம். அதனாலேயே ஒரு யூடியூப் ரிவ்யூ சேனலே ஒரு பெருசா இருக்கே சார்.
ஓகே.
நெகட்டிவா பேசியே அந்த அதெல்லாம் அப்படிலாம் இல்லை சார். அந்த நெகட்டிவா பேசி ரிவ்யூ கொடுக்குறவங்கள வந்து ஒரு படம் எடுக்க சொல்லும்போது அவர் எடுத்த படம் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு அவருக்கு டைம் இல்லை.
இல்லை, எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க, எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க சார்.
எல்லாருமே கழுவி ஊத்துனாங்க சார். ஆனா அவரு ரிவ்யூ கொடுக்கலையே சார் அவர் எடுத்த படத்துக்கு.
ஓகே சார், இதுவே நீங்கள் சொல்கிறதே வந்து ஒரு காமன் ஆன்சராக எடுத்துக்கிறோம்.
காமன் ஆடியன்ஸ் தான் சார். நான் காமன் ஆடியன்ஸாக சொல்றேன். நான் வந்து தலைவர் ஃபேன்லாம் இல்லை சார், நான் தளபதி ஃபேன் தான். நான் டெல்லியிலேருந்து படம் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு கொடுத்த 400 ரூபாய்க்கு 3 மணி நேரம் என்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்களா? சத்தியமாக பண்ணாங்க. நான் ஜாலியாக இருந்தேன். நான் ஃபஸ்ட் டே ரிவ்யூ பார்த்தேன். ட்ரெய்லர் எனக்கு பிடிக்கல, ட்ரெய்லர் கட். இப்போ அதாவது ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் கட்டு, இந்த ஃபஸ்ட் டே ரிவ்யூ இதுதான் படம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து பாருங்க. நல்ல படம் எத்தனையோ இந்த ரிவ்யூனாலே ஓடாமல் போயிருக்கு. நான் தெரியாம கூட போயிருக்கு இந்த ரிவ்யூனால. அதனால அயோத்தின்ற படம்லாம் எல்லாமே நல்ல படம் தான் சார். நீங்க வந்து பாருங்க, கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ, பெரிய ஸ்டாரோட படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ மட்டும் பார்க்காதீங்க. அவ்வளோதான் சார்.